வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். நாம இன்னைக்கு பார்க்க போறது செமிகண்டக்டர்ஸ். நம்ம ஸ்மார்ட் போன்கள், கார்கள், அப்புறம் AI super கம்ப்யூட்டர்கள், பாதுகாப்பு அமைப்புகள்னு நாம பயன்படுத்துற எல்லா டெக்னாலஜியோட மையத்துல இதுதான் இருக்கு.
கரெக்ட்.
இந்த சின்ன சிப்புகளை யார் கட்டுப்படுத்துறாங்களோ அவங்க தான் தொழில்நுட்பம், பொருளாதாரம், ஏன் ராணுவ சக்தியை கூட கண்ட்ரோல் பண்றாங்கன்னு சொல்றாங்க. இந்த கண்ணுக்கு தெரியாத ஆனா ரொம்ப முக்கியமான தொழில்நுட்ப போற அலசுவதற்கு நீங்க தயாரா?
நிச்சயமா, இது ரொம்பவே முக்கியமான உரையாடல்.
அப்போ முதல்ல அடிப்படையில இருந்து ஆரம்பிக்கலாம். செமிகண்டக்டர்ஸ்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, சுருக்கமா சொன்ன.
செமிகண்டக்டர்ஸ் அப்படிங்கிறது சிலிகான் மாதிரி பொருட்கள். அது சில சமயம் மின்சாரத்தை கடத்தும், சில சமயம் கடத்தாது. ஒரு ஸ்விட்ச் மாதிரி. இந்த கட்டுப்படுத்த தன்மை தான் ரொம்ப முக்கியம். இத வச்சுதான் தகவல்களை 0 அல்லது 1 அப்படிங்கிற வடிவத்துல சேமிக்கவும் ப்ராசஸ் பண்ணவும் முடியுது. அதனால தான் இத மின்னணு சாதனங்களோட மூளை நரம்புகள்னு சொல்றோம்.
இதோட ஆரம்பம் எங்க, வரலாறு என்ன?
இது 1947ல பெல் லேப்ஸ்ல டிரான்சிஸ்டர் கண்டுபிடிச்சதுல இருந்து தொடங்குது. அதுக்கு முன்னாடி வேக்யூம் டியூப்ஸ் இருந்துச்சு, பெருசா சூடா இருக்கும்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
டிரான்சிஸ்டர் வந்ததுக்கு அப்புறம் 1958ல டெக்சாஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல ஜாக் கில்பி என்பவர் இன்டகிரேட்டட் சர்க்கிட்ஸ், அதாவது ஐசிஸ கண்டுபிடிச்சார். ஒரே சின்ன சிலிக்கன் சிப்ல பல டிரான்சிஸ்டர்ஸ் வைக்க முடிஞ்சது. இதனால கம்ப்யூட்டர்களோட சைஸ் பயங்கரமா குறைஞ்சு சக்தி அதிகமாச்சு.
ஓ, அப்போ இதுதான் பெரிய புரட்சிக்கு காரணமாச்சு.
நிச்சயமா. அப்போலோ நிலவு பயணம், பனிப்போர்க்கால பாதுகாப்பு சிஸ்டம்ஸ், இதுக்கெல்லாம் இந்த ஐசி தான் அடித்தளம்.
இங்கதான் அந்த மூர்ஸ் லா வருது இல்லையா, இன்டெலோட கார்டன் மூர் சொன்னது.
ஆமா, கரெக்ட். 1965ல கார்டன் மோர் ஒரு கணிப்பு சொன்னார். அது என்னன்னா, ஒரு சிப்ல இருக்கிற டிரான்சிஸ்டர்ஸோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு ஒரு தடவை இரட்டிப்பாகும்.
2 வருஷத்துக்கு ஒரு தடவை டபுள் ஆகுமா?
ஆமா, ஆனா அதோட உற்பத்தி செலவு ஒப்பீட்டளவில் குறையும்னு சொன்னார். இது பல வருஷமா உண்மையா இருந்துச்சு.
அப்போ அதனால தான் டெக்னாலஜி இவ்ளோ வேகமா வளர்ந்துருக்கு.
ஆமா, இந்த அதிவேக வளர்ச்சிக்கு, எக்ஸ்பொனென்ஷியல் growth, இது ஒரு முக்கிய காரணம். சிப்புகள் இன்னும் சின்னதா, பவர்ஃபுல்லா, விலை குறைவா மாற இதுதான் காரணம்.
அப்போ இவ்வளவு சக்தி வாய்ந்த ஆனா இவ்வளவு சின்ன சிப்புகளை உருவாக்குறது அது ரொம்பவே சிக்கலான வேலையா இருக்குமே. அந்த உற்பத்தி ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
உண்மைதான். இது மனுஷனால செய்யப்பட்ட மிக நுட்பமான சிக்கலான உற்பத்தி முறைகள்ல ஒண்ணுன்னு சொல்லலாம்.
அப்படியா?
முதல்ல மணல்ல இருந்து ரொம்ப ரொம்ப தூய்மையான சிலிக்கானை பிரிச்செடுத்து அதை உருக்கி பெரிய சிலிண்டர் மாதிரி வளர்ப்பாங்க. அப்புறம் அதை மெல்லிசான வட்டுகளா, அதாவது வேஃபர்ஸா வெட்டுவாங்க.
வேஃபர்ஸ், சரி.
இந்த வேஃபர்ஸ் மேல தான் அந்த மிக நுண்ணிய சர்க்கியூட்ஸ் எல்லாத்தையும் பதிக்கிறாங்க. இதுக்கு போட்டோ லித்தோகிராஃபி அப்படிங்கிற ஒரு முறையை யூஸ் பண்றாங்க.
போட்டோலித்தோகிராஃபி.
ஆமா, இது கிட்டத்தட்ட பிரிண்ட் பண்ற மாதிரி, ஆனா ரொம்ப ரொம்ப சின்ன அளவுல. இந்த வேஃபர்ஸ் மேல பயங்கர சிக்கலான வடிவங்களை உருவாக்குவாங்க.
அது எவ்வளவு சின்னதா இருக்கும்?
இப்போ லேட்டஸ்ட் சிப்புகள்ல பாத்தீங்கன்னா இந்த வடிவங்களோட அளவு நானோமீட்டர் அளவுல இருக்கும். அதாவது நம்ம தலைமுடியை விட பல்லாயிரம் மடங்கு சின்னது.
நம்பவே முடியலையே.
இது செய்ய சாதாரண ஒளி பத்தாது. அதுக்கு எக்ஸ்ட்ரீம் அல்ட்ரா வயலட் EUV அப்படிங்கிற அதிபுற ஊதா ஒளி தேவைப்படுது.
EUV ஒளி, இது ஏதோ ரொம்ப ஸ்பெஷல் டெக்னாலஜி போல இருக்கே.
ரொம்ப சரி. இந்த EUV lithography மெஷின்களை தயாரிக்கிற ஒரே ஒரு கம்பெனி தான் உலகத்துல இருக்கு. நெதர்லாண்ட்ஸ்ல இருக்கிற ASML.
ஒரே ஒரு கம்பெனி தானா?
ஆமா. ஒரு மெஷினோட விலை சுமார் $200 மில்லியன். அதுல 100,000க்கும் மேற்பட்ட பாகங்கள் இருக்கு.
அடேங்கப்பா.
இந்த மெஷின்கள் இல்லாம இப்போ நாம பேசுற 5nm, 3nm மாதிரி அதிநவீன சிப்களை தயாரிக்கவே முடியாது. இதனால தான் ASML யாருக்கு விற்கணும் விற்கக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு அமெரிக்காக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்கு. ஏன்னா அந்த மெஷினுக்குள்ள இருக்கிற சில முக்கிய பாகங்கள் அமெரிக்க தொழில்நுட்பம்.
ஓஹோ, அப்படியா விஷயம். அப்போ இது ரொம்ப நாள் எடுக்கிற, செலவு பிடிக்கிற, பயங்கர கவனமான ஒரு ப்ராசஸ்னு புரியுது.
நிச்சயமா. ஒரு வேஃபரை சிப்ப மாத்த பல மாசங்கள் ஆகும். நூத்துக்கணக்கான ஸ்டெப்ஸ் இருக்கு. இதுக்கு வந்து தூசித்துளி கூட இல்லாத மிக தூய்மையான அறைகள், அதாவது கிளீன் ரூம்ஸ் தேவை. காத்துல இருக்கிற ஒரே ஒரு சின்ன தூசு பட்டா கூட அந்த சிப்பு வீணாயிடும். அது மட்டும் இல்ல, இது பல நாடுகளை சார்ந்த ஒரு ரொம்ப சிக்கலான உலகளாவிய விநியோக சங்கிலிய நம்பி இருக்கு.
ஆமா, டிசைன் ஒரு இடத்துல, உற்பத்தி இன்னொரு இடத்துல.
கரெக்ட். மூலப்பொருட்கள் வேற இடத்துலன்னு பறந்து விரிஞ்சிருக்கு.
இந்த உலகளாவிய தன்மையும் சிக்கலான உற்பத்தியும் தான் நம்மள அடுத்த முக்கியமான கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். US China rivalry. இந்த துறையில இப்போ இதுதானே பெரிய போட்டி.
ஆமா, இப்போ இதுதான் முக்கியமான பாயிண்ட்.
வரலாற்று ரீதியா பார்த்தா அமெரிக்கா தானே இதுல முன்னோடி.
ஆமா, ஆரம்பத்துல இருந்தே அமெரிக்கா தான். டிரான்சிஸ்டர், ஐசி கண்டுபிடிப்புகள் அங்கதான் நடந்தது. Intel, Qualcomm, Texas Instruments, Nvidia, AMDன்னு முக்கியமான சிப் டிசைன் கம்பெனிகள் எல்லாமே அமெரிக்காவை சேர்ந்தவதான். சிப் டிசைன் பண்றது, அதுக்கு தேவையான சாஃப்ட்வேர், உற்பத்திக்கு தேவையான சில முக்கியமான கருவிகள்னு பல ஏரியால அமெரிக்கா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
அப்போ சீனாவின் நிலைமை என்ன? அவங்க எப்படி இதுல முன்னேற பாக்குறாங்க?
சீனா வந்து அவங்க இந்த போட்டியில பின்தங்கி இருக்கிறத உணர்ந்துட்டாங்க. எப்படியாவது இதுல முன்னேறணும்னு பில்லியன் கணக்குல முதலீடு செய்யறாங்க. குறிப்பா மேட் இன் சைனா 2025னு ஒரு திட்டம்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதுல செமிகண்டக்டர்ல தற்சார்பு அடையிறது அவங்களோட பெரிய இலக்கு.
இதுக்காக பிக் ஃபண்ட்னு ஒரு அரசு நிதி மூலமா 47 பில்லியன் டாலருக்கு மேல முதலீடு செஞ்சிருக்காங்க.
47 பில்லியன்.
ஆனா இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவ்ளோ முயற்சி செஞ்சும் அவங்களால இன்னும் அதிநவீன சிப்கள், அதாவது கட்டிங் எட்ஜ் சிப்ஸ் பெருசா தயாரிக்க முடியல.
ஓ.
அவங்க கவனம் பெரும்பாலும் 28 nm தொழில்நுட்ப சிப்கள் மாதிரி கொஞ்சம் பழைய ஜெனரேஷன் சிப்கள் உற்பத்தியில தான் இருக்கு. ஆனா அமெரிக்கா, தைவான், தென்கொரியா இவங்கெல்லாம் 3 nm, 5 nm மாதிரி ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டு சிப்களை தயாரிக்கிறாங்க. இந்த கேப் வந்து ரொம்ப பெருசு.
ஏன் இந்த பெரிய கேப்? சீனா ஏன் அட்வான்ஸ்டு சிப் உற்பத்தியில இவ்ளோ சிரமப்படுறாங்க? இதுல அமெரிக்காவோட பங்கு என்ன?
இதுல வந்து அமெரிக்காவோட ஏற்றுமதி தடைகள், அதாவது எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல்ஸ் ஒரு முக்கியமான காரணம்.
ஆமா, அது பத்தி நியூஸ்ல வருதே.
ஆமா, தேசிய பாதுகாப்பு, தொழில்நுட்ப ஆதிக்க போட்டின்னு சொல்லி அமெரிக்கா பல கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கு. ஹுவாவே, ZTE மாதிரி சீன டெக் கம்பெனிகள் அமெரிக்க டெக்னாலஜியை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தடை போட்டாங்க. அதோட அதிநவீன AI சிப்புகள், அதை உற்பத்தி செய்யற முக்கியமான உபகரணங்கள், குறிப்பா அந்த ASML-ஓட EUV மிஷின்கள், அதெல்லாம் சீனாக்கு போகாம கட்டுப்படுத்திட்டாங்க.
அப்போ EUV machine சீனாக்கு கிடையாதா?
கிடைக்காது. இது சீனாவின் அதிநவீன சிப் உற்பத்தி திறனை நேரடியா பாதிச்சிருக்கு. சொல்லப்போனா இது ஒரு பெரிய தடை அவங்களுக்கு.
சரி, இந்த தடைகளை சமாளிக்க சீனா சும்மா இருக்க மாட்டாங்களே, அவங்க என்ன பண்றாங்க?
இல்ல, அவங்க தீவிரமா முயற்சி பண்றாங்க. தங்களுக்கு தேவையான டெக்னாலஜியை எடுக்க சில சமயம் இண்டஸ்ட்ரியல் எஸ்பியோனாஜ், அதாவது மத்த கம்பெனிகளோட டெக்னாலஜி ரகசியங்களை திருடுறதா அமெரிக்காவும் மத்தவங்களும் குற்றம் சாட்டுறாங்க. அதே நேரம் அவங்களால இப்போதைக்கு என்ன முடியுமோ, அதாவது கொஞ்சம் பின்தங்கிய லெஸ் அட்வான்ஸ்ட் 28 nm அதுக்கு மேல இருக்கிற சிப்களோட உற்பத்தி திறனை பயங்கரமா அதிகரிக்கிறாங்க.
எதுக்கு?
வீட்டு உபகரணங்கள் இந்த மாதிரி பொருட்களுக்கு தேவையான சிப்கள் இன்னும் அந்த டெக்னாலஜில தான் அதிகமா இருக்கு. அதுல ஒரு தற்சார்பை கொண்டு வர பாக்குறாங்க.
சரி, இது இப்படியே போகும் போல. இப்போ நாம அடுத்த பகுதிக்கு நகரலாம். The fabless model and TSMC's dominance.
Fabless மாதிரிங்கிறது செமிகண்டக்டர் துறையில ஒரு முக்கியமான பிசினஸ் மாடல். ஃபேப்லெஸ் அப்படின்னா ஃபேப்ரிகேஷன் லெஸ், அதாவது சிப் உற்பத்தி பண்ற ஆலை ஃபேப் இல்லாத கம்பெனி.
உற்பத்தி பண்ண மாட்டாங்களா?
ஆமா, அவங்க சிப்களை சூப்பரா டிசைன் பண்ணுவாங்க, ஆனா உற்பத்தி செய்ய மாட்டாங்க. ஆப்பிள், என்விடியா, குவால்காம், AMD இவங்கெல்லாம் இதுக்கு நல்ல உதாரணம்.
ஓ, ஆப்பிள் கூட சிப் டிசைன் மட்டும்தான் பண்ணுவாங்களா?
ஆமா, அவங்களுடைய A series, M series chips எல்லாம் அவங்க டிசைன். ஆனா உற்பத்தி பண்றதுக்கு பில்லியன் கணக்குல டாலர் செலவு பண்ணி ஆளை கட்டணும். அது இவங்க செய்யறதில்ல.
அப்போ யார் உற்பத்தி பண்றா? இங்க தான் TSMC வருதா?
கரெக்டா சொன்னீங்க. தைவானைச் சேர்ந்த TSMC, Taiwan semiconductor manufacturing company தான் உலகத்திலேயே மிகப்பெரிய அதிநவீன சிப் ஃபவுண்டரி.
ஃபவுண்டரி?
ஃபவுண்டரினா இந்த ஃபேப்லெஸ் கம்பெனிகள் டிசைன் பண்ற சிப்களை ஒப்பந்த அடிப்படையில உற்பத்தி செஞ்சு கொடுக்கறவங்க. உலகத்தோட மிக முன்னேறிய சிப்கள், அதாவது 3nm, 5nm சிப்கள்ல சுமார் 90% TSMC தான் உற்பத்தி செய்யுது.
90%மா? ஒரே ஒரு கம்பெனி, அதுவும் தைவான்லேருந்து. இது நம்பவே முடியலையே. இது கிட்டத்தட்ட ஒரு மொனோபொலி மாதிரி இல்லையா?
ஆமா, சொல்லப்போனா அதிநவீன சிப்கள்ல இது ஒரு பெரிய ஆதிக்கம் தான். போட்டி இல்லாம இல்ல. தென்கொரியாவோட சாம்சங் ஒரு முக்கியமான போட்டியாளர்.
சாம்சங், அவங்களும் ஃபோன் பண்றாங்களே.
ஆமா, அவங்க சிப்களை டிசைன் செஞ்சும் உற்பத்தி பண்றாங்க. அதே நேரம் மத்த கம்பெனிகளுக்கும் ஃபவுண்டரி சேவை கொடுக்கறாங்க. அவங்க கிட்டயும் அட்வான்ஸ்டு சிப் தயாரிக்கிற திறன் இருக்கு. ஆனாலும் டெக்னாலஜிலையும் மொத்த உற்பத்தி திறனிலையும் TSMC இன்னமும் கொஞ்சம் முன்னணியில தான் இருக்கு. இப்போ இன்டெல் கூட ஃபவுண்டரி பிசினஸ்ல தீவிரமா இறங்க முயற்சி பண்றாங்க.
இன்னைக்கு நாம செமிகண்டக்டர் உலகத்தை பத்தி ரொம்ப ஆழமா பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். சின்ன டிரான்சிஸ்டர்ஸ்ல ஆரம்பிச்சு சிக்கலான உற்பத்தி முறைகள், உலகளாவிய சப்ளை செயின், கடைசியா அமெரிக்கா சீனா இடையிலான இந்த உலக அதிகார போட்டின்னு பல விஷயங்களை தொட்டு பேசியிருக்கோம்.
ஆமா. ஆமா, இந்த சிப்கள் கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா அது எவ்வளவு நுட்பமா தயாரிக்கப்படுது, அமெரிக்கா சீனா போட்டி எவ்வளவு தீவிரமா இருக்கு, உலகத்தோட சிப் தேவையில ஒரு பெரும் பகுதியை பூர்த்தி செய்யறதுல TSMC மூலமா தைவான் எவ்வளவு முக்கியமான பங்க வகிக்குதுன்னு விரிவாக பார்த்தோம். மீண்டும் மற்றொரு உரையாடலில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.